தலைவர் Rajinikanth அவர்களுக்காக பாலிமர் தொலைக்காட்சி செய்த ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி சம்பவங்கள் எல்லாம் எல்லா நடிகருக்கும் நடக்கிறது கிடையாது. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியமான ஒன்று. இதற்கு முன்னதாக தலைவரோட பர்த்டே அப்படின்னா அந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் முழுவதுமே ராஜ் டிவியில் வந்து தலைவரோட படங்கள் தான் ஓடும். இப்போது பாலிமர் தொலைக்காட்சியில் இப்போ வந்து தலைவரோட பர்த்டேவும் கிடையாது. இருந்தாலும் ஜூலை 1லேருந்து ஜூலை 7 வரையும் ஒரு வாரம் முழுவதும் பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய திரைப்படங்களை ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. அது என்னென்ன படம் அப்படின்னு சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஜூலை 1ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு அன்புள்ள Rajinikanth. ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு தம்பிக்கு எந்த ஊர். ஜூலை 3ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆடுபுலி ஆட்டம். ஜூலை 4ஆம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ராஜாதி ராஜா. ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு கழுகு. ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 11 மணிக்கு பிரியா. அதே ஜூலை 6ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு எங்கேயோ கேட்ட குரல். சனிக்கிழமை மட்டும் 2 தலைவரோட படம். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா முள்ளும் மலரும் பிற்பகல் 2 மணிக்கு. ஸோ ஜூலை முதல் வாரம் முழுவதுமே Superstar Rajinikanth வாரம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் மிஸ் பண்ணாமல் அந்த படங்கள் எல்லாம் பார்த்துருங்க.